எண்ணங்களை மேம்படுத்துங்கள். அத்தியாயம் 27. ஒரு சுவரும் இரண்டு பாதைகளும். என்னுடைய அபிமான கவிஞர் ராபர்ட் ஃப்ராஸ்ட் அவருடைய கவிதை ஒன்றை விளக்குமாறு கேட்டபோது சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் என்ன செய்ய முடியும்? அந்த கவிதையை இன்னும் மோசமான ஆங்கிலத்தில் சொல்லச் சொல்கிறீர்களா? அற்புதமான ஆங்கிலம். ஆங்கில மொழியை மிக அருமையாக பயன்படுத்திய ஒருவர் மோசமான ஆங்கிலத்தில் சொல்லுவதா? வேண்டாம் ஃப்ராஸ்ட் அவர்களே, மோசமான ஆங்கிலத்தில் நீங்கள் அதை சொல்ல வேண்டாம். நீங்கள் அந்த கவிதையை அப்படியே திருப்பிச் சொல்லுங்கள். நீங்கள் தெளிவாக சொல்லவில்லை என்பதற்காக அல்ல, ஆனால் உங்கள் கவிதையை திரும்ப திரும்ப சொல்லுவது அவசியமாகிறது. இப்போது நீங்கள் சுவர் பற்றி எழுதிய ஒரு கவிதையை பற்றி, அதில் நீங்கள் சொல்கிறீர்கள், ஒரு சுவரை கட்டும் முன் எதை அதற்குள் கட்டுகிறேன், எதை அதற்கு வெளியில் கட்டுகிறேன் என்று கேட்டுக்கொள்வேன். சுவரை விரும்பாத ஏதோ ஒன்று இருக்கிறது, அது சுவர் விழுவதை விரும்புகிறது. உங்கள் அருகில் வசிப்பவர் பதில் சொல்கிறார், நல்ல வேலிகள் நல்ல நண்பர்களை உருவாக்குகின்றன. இதை பற்றி நான் மிகவும் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். சீனாவின் நெடுஞ்சுவர் அந்த நாட்டுக்கு நல்ல நண்பர்களை பெற்றுக் கொடுத்ததா? மாகினாட்டாரன் பிரான்சுக்கு நல்ல அண்டை நண்பர்கள் ஏற்பட உதவியதா? பெர்லினில் எழுப்பப்பட்ட சுவர் நல்ல அண்டை நண்பர்கள் கிடைக்க உதவியதா? அதற்கு பிறகு என் வீட்டு சுவரை பற்றியே நான் யோசித்தேன். செருக்கி தோட்டத்தில் நான் வசிக்கிறேன். அழகான இடம். அங்கே செங்கற்களாலோ கருங்கற்களாலோ சுவர் எழுப்புவது சரியாக இருக்காது. ஆகவே பூக்கள் நிரம்பிய புதர்களை வேலியாக உருவாக்கினோம். அதன் மூலம் எங்களுக்கு என்று தனிமையை ஏற்படுத்தி கொண்டோம். இளம் வெயிலில் அமர்ந்து ஓய்வாக என்னால் படிக்க முடிந்தது, எழுத முடிந்தது. குழந்தைகளின் விளையாட்டோ நாய்க்குட்டிகளின் ஓட்டமோ என் கவனத்தை திருப்ப முடியாத இடம் அது. குழந்தைகளின் இனிய குரல் மட்டும் எனக்கு கேட்கும். அவர்களின் சிரிப்பொலி என் காதுகளை வந்து அடையும். ஆனால் அவர்கள் என்ன விளையாடுகிறார்கள் என்பது மட்டும் என் பார்வையில் படாது. ஆகவே ஃப்ராட்ஸ் அவர்களே, நீங்கள் நல்ல வேலிகள் நல்ல நண்பர்களை உருவாக்குகிறது என்று சொன்னவருடன் ஏன் ஒத்துப்போக முடியவில்லை என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்கள் எழுதிய இன்னொரு கவிதையில் இரண்டு சாலைகள் மஞ்சள் நிற கானகத்தில் பிரிந்து செல்வதை குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அந்த பாதையில் தனிமையாக பயணித்த நீங்கள் நீண்ட நேரம் நின்று இரண்டு பாதைகளையும் நெடுந்தொலைவுக்கு நோக்கி முடிவில் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துச் செல்கிறீர்கள். வாழ்க்கையில் நாம் அனைவருமே அடிக்கடி இரண்டு பாதைகளில் எதை தேர்ந்தெடுப்பது என்கிற பிரச்சனையை எதிர்நோக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் மீண்டும் திரும்புவது முடியாது என்று உங்களுக்கு தெரிந்துதான் நீங்கள் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தீர்கள். ஆம் ஃப்ராட்ஸ் அவர்களே, நாம் எல்லோருமே பாதைகளை தேர்ந்தெடுத்துத்தான் வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. கட்டாயம் நாம் தேர்ந்தெடுத்துதான் ஆக வேண்டும். அப்படி தேர்ந்தெடுப்பது முக்கியத்துவம் நிறைந்தது. ஏனெனில் ஒரு முறை தேர்ந்தெடுத்த பிறகு பாதையை மாற்றிக்கொள்வது முடியாது. நாம் பயணிக்கும் பாதையை நாம் கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏனெனில் ஒரு காலத்தில் நாம் வந்த பாதையை திரும்பி பார்த்து இப்போதுள்ள வாழ்க்கைக்கு அன்று செய்த தேர்வுதான் காரணம் என்று எண்ண வேண்டியிருக்கும். இத்துடன் அத்தியாயம் 27 நிறைவடைந்தது. அடுத்து அத்தியாயம் 28. தொடர்ந்து முன்னேறுங்கள் அடுத்த பதிவில்.